திமுக அரசு பொறுப்பேற்ற பின் ஆறாவது முறையாக அமைச்சரவை மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த ராஜா கண்ணப்பன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும், அந்த துறை அமைச்சராக இருந்த சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சராகவும் மாற்றப்பட்டனர். அடுத்த சில மாதங்களில் உதயநிதி அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் பதினாலில் பதவியேற்றார். அப்போது அமைச்சர்கள் பெரியசாமி, பெரிய கருப்பன், மெய்யநாதன், ராமச்சந்திரன், மதிவேந்தன் ஆகியோர் துறைகள் மாற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் பால்வளத்துறை அமைச்சராக இருந்த நாசர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டு டி ஆர் பி ராஜா புதிய அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அப்போது அமைச்சர்கள் தியாகராஜன், தங்கம் தென்னரசு, மனோ தங்கராஜ் ஆகியோரின் துறைகள் மாற்றப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் செந்தில் பாலாஜி கைதானதும் அவர் வசமிருந்த மின்துறை தங்கம் தென்னரசிடமும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை முத்துசாமியிடமும் வழங்கப்பட்டன. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் செந்தில் பாலாஜி தன் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக நியமிக்கப்பட்டார். அமைச்சர்கள் மனோ தங்கராஜ், கே ராமச்சந்திரன், செஞ்சி மஸ்தான் ஆகியோர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டனர். மேலும் we Senthil Balaji, Kovi Chezhiyan, R Rajendran, Samu Nassar ஆகியோருக்கு புதிதாக அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. தற்போது ஆறாவது முறையாக அமைச்சரவை என்பது மாற்றப்பட்டுள்ளது. பொன்முடி, செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றனர். அமைச்சர் சிவசங்கருக்கு கூடுதல் பொறுப்பாக மின்சாரத்துறை வழங்கப்பட்டுள்ளது. பால்வளத்துறை அமைச்சர் ராஜா கண்ணப்பன் கூடுதலாக வனத்துறையை கவனிப்பார். மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சராகிறார். அமைச்சர் முத்துசாமிக்கு கூடுதல் பொறுப்பாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை வழங்கப்பட்டுள்ளது. மாலை ஆறு மணி அளவில் ஆளுநர் மாளிகையில் பதவியேற்பு விழாவும் நடைபெற இருக்கிறது. செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடி ஆகிய இருவரும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படுவது இதுவே இரண்டாவது முறை. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நீதிமன்ற வழக்குகள் காரணமாக இருவரும் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டனர். பிறகு கடந்த ஆண்டு சேர்க்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பொன்முடியிடமிருந்த உயர்கல்வித்துறை பறிக்கப்பட்ட போது அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டது. தற்போது வனத்துறை மீண்டும் ராஜகண்ணப்பனிடமே கொடுக்கப்பட இருக்கிறது.